மலையில் உள்ள சிக்கந்தர் தர்கா சந்தனக்கூடு விழாவிற்கான கொடியேற்றம் கடந்த டிசம்பர் 21ஆம் தேதி நடைபெற்றது. கல்லத்தி மரத்தில் போலீசார் பாதுகாப்புடன் சந்தனக்கூடு விழா கொடியேற்றப்பட்டது. இதற்கு இந்து அமைப்பினர் எதிர்ப்பு தெரிவித்தனர். இதற்கிடையே Tirupparankundram தீபம் தொடர்பான கோர்ட் அவமதிப்பு வழக்கு ஹைகோர்ட் மதுரை கிளையில் நேற்று நீதிபதி GR Swaminathan முன் விசாரணைக்கு வந்தது. விசாரணையின் போது collector Praveenkumar, police commissioner Loganathan, இணை கமிஷனர் இனிகோ திவ்யன், உதவி கமிஷனர் கார்த்திகா, Tirupparankundram செயல் அலுவலர் யக்ஞ நாராயணன் உள்ளிட்டோர் ஆஜராகினர். தர்கா இருக்கும் இடத்தை தவிர மற்ற இடங்கள் எல்லாம் கோயிலுக்கு சொந்தமானது என்பது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா என கோயில் நிர்வாகிகளிடம் நீதிபதி கேள்வி எழுப்பினார். அதற்கு தங்களுக்கு தெரியும் என கோயில் நிர்வாகத்தினர் தெரிவித்தனர். பிறகு எதற்காக கோயில் ஸ்தல விருட்சமான கல்லத்தி மரத்தில் தர்கா நிர்வாகத்தினரை கொடியேற்ற அனுமதித்தீர்கள்? கொடியேற்றியது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? உங்களிடம் அனுமதி கேட்டார்களா என நீதிபதி கேள்வி எழுப்பியதற்கு தங்களிடம் அனுமதி பெறவில்லை என கூறினர். பிறகு ஏன் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை? உடனடியாக சம்பந்தப்பட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என உத்தரவிட்டார். தொடர்ந்து மனுதாரர் RamaRavikumar தர்கா நிர்வாகம் Tirupparankundram கோயிலுக்கு சொந்தமான கல்லத்தி மரம் அமைந்துள்ள பகுதிகளை ஆக்கிரமிக்கும் நோக்கத்தில் கொடியேற்றியதாகவும் அதற்கு அறநிலையத்துறை அறங்காவலர்கள் தலைவர் உட்பட 5 பேர் மற்றும் பாதுகாப்பு அளித்த போலீஸ் அதிகாரிகள் உள்ளிட்டோர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என Tirupparankundram போலீசில் நேற்று இரவு புகார் அளித்தார். இதற்கிடையே Tirupparankundram அறநிலையத்துறை அலுவலக உள்துறை கண்காணிப்பாளர் சத்யசீலன் அனுமதியின்றி கல்லத்தி மரத்தில் கொடியேற்றிய தர்கா நிர்வாகத்தின் மீது நடவடிக்கை எடுக்கவும் கல்லத்தி மரத்தில் ஏற்றப்பட்ட கொடியை உடனடியாக அகற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் Tirupparankundram போலீசில் புகார் கூறினார். இதையடுத்து Tirupparankundram கோயிலுக்கு சொந்தமான மலை மீது உள்ள கல்லத்தி மரத்தில் சட்டவிரோதமாக கொடி கட்டியதாக கோயில் நிர்வாகத்தின் புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். அதில் பொது சொத்துக்கு சேதம் விளைவித்தல் மற்றும் அனுமதியின்றி அத்துமீறுதல் உள்ளிட்ட 3 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது.